அங்கிலோசாரஸ். ஆன்கிலோசோரஸ் என்பது கிரிடேசியஸ் காலத்தில் வாழ்ந்த ஒரு தாவர வகை உணவுக்கார டைனோசர். இது சுமார் 68 முதல் 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வட அமெரிக்காவின் பல பகுதிகளில் வாழ்ந்தது. அங்கிலோசாரஸ் ஜுராசிக் பார்க் திரைப்படத் தொடர்களில் முக்கிய கதாபாத்திரமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திரைப்படங்களில் அங்கிலோசாரஸ் தனது தற்காப்பு திறமைகளால் பிரபலமானது. தொல்படிமங்கள். அங்கிலோசாரஸ் தொல்படிமங்கள் முதன்மையாக வட அமெரிக்காவில் கண்டறியப்பட்டுள்ளன. இவை இந்த இனத்தின் உருவமைப்பு மற்றும் வாழ்க்கை முறைகளை புரிந்து கொள்ள உதவுகின்றன. உருவமைப்பு. உயரம். அங்கிலோசாரஸ் சுமார் 6 முதல் 8 மீட்டர் நீளமும் 1.5 முதல் 2 மீட்டர் உயரமும் கொண்டது. எடை சுமார் 6 முதல் 8 டன் எடை. உருவமைப்பு. இது 4 கால்களால் நகரும், தாவர வகைகளை உணவாகக் கொண்ட, எலும்பு பலகைகளால் மூடப்பட்ட உடல் கொண்டது. அதன் வால் முடிவில் எலும்பு மூட்டுகள் இருந்தன. இது தற்காப்பு கருவியாக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் கருதப்படுகிறது. வாழ்க்கை முறைகள். அங்கிலோசாரஸ் தாவர வகைகளை உணவாகக் கொண்டது. அதன் எலும்பு பலகைகள் மற்றும் வால் முடிவில் உள்ள எலும்பு மூட்டுகள் இதை மற்ற விலங்குகளிடமிருந்து தாக்கத்திலிருந்து பாதுகாக்க உதவியிருக்கலாம். குழு வாழ்க்கை. அங்கிலோசாரஸ் சமூகமாக வாழ்ந்தது என்று சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அடுத்து நாம் காணப்போவது மாஜுங்காசோரஸ். மஜுங்கசாருஸ் என்பது அபெலிசொரிடே குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பயங்கரமான இறைச்சி தின்னி கார்னிவாரஸ் டைனோசர். இது மடகாஸ்கர் தீவில் வாழ்ந்த ஒரு முக்கியமான தேடுதல் மிருகம். வாழ்ந்த காலம். மாஜுங்காசோரஸ் கிரெட்டேசியஸ் காலத்தின் இறுதிப் பகுதியில் சுமார் 70-66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தது. மாஜுங்காசோரஸிற்கு பெரிய எதிரிகள் இருந்ததாக எந்த ஆதாரமும் இல்லை, ஏனெனில் இது அதன் வாழ்விடத்தின் சிறந்த வேட்டையாடி. இது தனது கடிக்கும் சக்தியால் எதிரிகளை தாக்கியிருக்கலாம். கண்டுபிடிப்பு மற்றும் இருப்பிடம். மாஜுங்காசோரஸ் மடகாஸ்கர் பகுதியில் 1896- இல் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது. முழுமையான எச்சங்கள் 2000- இல் முழுமையாக அறியப்பட்டது. இது மடகாஸ்கர் தீவில் வாழ்ந்த மிக முக்கியமான இறைச்சி தின்னி டைனோசராக கருதப்படுகிறது. உருவம் மற்றும் உடலமைப்பு. நீளம் சுமார் 6-7 மீட்டர், 20-23 அடி. எடை சுமார் 1-1.5 டன். உடல் அமைப்பு. இதன் தலை மிகவும் குறுகியது, மேலும் ஏற்றுமதியான கொம்பு ஸ்மால் ஹோர்ன் இதன் தலையின் மேல் இருந்தது. இதன் பின்கால்கள் வலுவானவை, ஆனால் முன்கைகளும் மிகவும் சிறியவை. இதன் வால் நீளமாக இருப்பதால் உடல் நிலைச்சாய்வாக இருந்தது.
உணவு மற்றும் பழக்க வழக்கம். மாஜுங்காசோரஸ் ஒரு உறுதியான இறைச்சி தின்னி, கார்னிவோர். இது சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான ஹெர்பிவோரஸ் டைனோசர்களை வேட்டையாடியது. விசேஷமாக இதன் கால்கண்கள் மெதுவாக இருந்தாலும் இது வலுவான கடிக்கும் சக்தியுடன் இருந்தது. சில ஆய்வுகள் இது கேனிபலிசம் செய்திருக்கலாம் என்று தெரிவிக்கின்றன, அதாவது இது மற்ற மாஜுங்காசோரஸ்களை இது சொந்த இனத்தை தின்னியிருக்கலாம். அடுத்து நாம் காணப்போவது குவெட்சல்கோட்லஸ். குவெட்சல்கோட்லஸ் என்பது மிகப்பெரிய பறக்கும் டெரோசோர் ஆகும். இது ஜுராசிக் காலத்தின் கிரிட்டேஷியஸ் பீரியட் பிற்பகுதியில் சுமார் 70 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தது. இவை மிகப்பெரிய பறக்கும் உயிரினங்களாக இருந்து அதன் அளவினாலும் அதன் வீரம் மற்றும் இயல்புகளினாலும் பரபரப்பை உருவாக்கியவை. குவெட்சல்கோட்லஸ் சுமார் 70 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் கிரிட்டேஷியஸ் பீரியட் என்ற காலத்தில் வாழ்ந்தது. இது இந்த காலத்தின் இறுதிப் பங்கில் பரவலாக இருந்தது. குவெட்சல்கோட்லஸ் பெரும்பாலும் நிலத்தினுள் இருக்கும் மற்றும் ஏரிகளின் அருகில் வாழ்ந்திருப்பதாக கருதப்படுகிறது. அவைகள் கடல் அல்லது ஏரிகளில் இருந்து உணவு தேடி மிதக்கும் உயிரினங்களை பறித்து உணவாக கொண்டிருக்கும். குவெட்சல்கோட்லஸ் மிகப்பெரிய பறக்கும் ஆவானாக இருந்தாலும் அவை மிக வேகமாக பறக்க முடியும். இது கூட்டமாக பறக்கவும் அதன் உணவின் தேடலுக்காக பெரிய இடங்களை பயணிக்கும் போது தனக்கு தேவைப்படும் வளங்களை பெறுவதற்கான வழிகளை முயற்சித்தது. சிறப்பம்சங்கள்: பறக்கும் திறன். அதன் பற்கள் மிகவும் பரந்தவையாக இருந்ததால் அது நீண்ட தொலைவுகளுக்கு பறக்க முடியும். வலுவான கழுத்து. இது ஒரு முக்கியமான பொருளாக இருந்தது. காரணமாக அது பறக்கும் போது மேலதிக ஆதரவுடன் இருந்தது. பிரம்மாண்டமான அளவு. குவெட்சல்கோட்லஸ் என்பது உலகில் தோன்றிய மிகப்பெரிய பறக்கும் உயிரினங்களாகும். ஆய்வு மற்றும் கண்டுபிடிப்பு. குவெட்சல்கோட்லஸ் முதன்முதலில் 1971ஆம் ஆண்டில் வட அமெரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பிறகு பல புதிய வகைகள் மற்றும் அமைப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இது பறக்கும் ஆவான்களின் பரிணாம வளர்ச்சியை அறிவதில் முக்கிய பங்காற்றியுள்ளது. உடல் அமைப்பு. நீளம். குவெட்சல்கோட்லஸ் சுமார் 10 முதல் 12 வரை மீட்டர், 33 முதல் 39 வரை அடி நீளம் கொண்டது. இது ஒரு பறக்கும் ஆவான் என கருதப்படுவதால் மிகவும் பிரம்மாண்டமானது. விரிப்பு பற்கள். இதன் இறக்கைகள் சுமார் 10 முதல் 11 வரை மீட்டர், 33 முதல் 36 வரை அடி பரவலாக இருந்தது. இது எளிதில் நிலத்தில் இருந்து வானில் பறக்க உதவியது. எடை. அதன் எடை 200 முதல் 250 வரை கிலோவாக இருக்கக்கூடும். இவை மிகவும் எளிதாக பறக்கின்றன, ஆனால் அவை இன்னும் மிகப்பெரிய உயிரினங்களாக இருக்கின்றன.
உணவு முறைகள். குவெட்சல்கோட்லஸ் ஒரு கார்னிவாரஸ், மாமிச உணவு, பறக்கும் ஆவான் ஆகஸ்ட் இருந்தது. இது சிறிய பாலூட்டிகள், உயிர்மிகு உயிரினங்கள் மற்றும் சில நேரங்களில் இறந்த மிருகங்களை உணவாகக் கொண்டிருக்கலாம். பறக்கும்போது அதன் விசாலான பற்கள் மற்றும் வலுவான கழுத்து தன்னை உறுதி செய்ய உதவியது. அடுத்து நாம் காணப்போவது தெரிசினோசோரஸ். தெரிசினோசோரஸ் என்பது ஒரு மிக பெரிய தாவர ஹெர்பிவாரஸ் டைனோசர்ஸ் ஆகும். இது கிரிட்டேஷியஸ் இல் வாழ்ந்தது. இந்த டைனோசர்ஸ் அதன் மிகவும் நீளமான வண்ணங்களுடன் மற்றும் சிறந்த விலங்கின பரிணாமங்களுடன் மிகவும் பிரபலமாக உள்ளது. தெரிசினோசோரஸ் பெரிய விரல்கள் கொண்ட டைனோசர்ஸ் என அழைக்கப்படுகிறது. தெரிசினோசோரஸ் அதன் மிக நீளமான விரல்களுக்காக மிகவும் பிரபலமானது. இவை அதன் உணவுக் கொள்கைகளுக்கு உதவும் தன்மையை கொண்டிருந்தன. வலுவான கழுத்து, இவை தாவரங்களை உண்டாக்கும் போது அதன் முக்கிய பங்கு வகித்தன. ஆய்வு மற்றும் கண்டுபிடிப்பு. 1950ஆம் ஆண்டு ஃபாசல்ஸ் முதன்முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன்பின் முழு உடல் மற்றும் பாகங்களுக்கான பகுப்பாய்வு செய்யப்பட்டு அது புதிய பரிணாம கட்டமைப்பை கொண்டு வடிவமைக்கப்பட்டது. உடல் அமைப்பு. நீளம். தெரிசினோசோரஸ் சுமார் 10 முதல் 12 வரை மீட்டர், 33 முதல் 39 வரை அடி நீளத்திற்கு பரவியது. எடை. அது சுமார் 5000 கிலோ எடைக்கானதாக இருக்கலாம். தலை. அதன் தலைக்குச் செல்லும் தனிமைகளைப் பொறுத்து அது ஒரு வலுவான தலைத்துடன் இருந்தது, ஆனால் மிகவும் சிறிய கழுத்துடன் இருந்தது. விரல்கள். இவை மிகவும் பெரிய மற்றும் நீண்ட விரல்களாகும், சுமார் 1 மீட்டர் 3 அடி வரை நீளமுள்ளவை. கழுத்து. அதன் கழுத்து மிகவும் நீளமாக இருந்தது, இது தாவரங்களை எளிதாக அணுக உதவியது. உணவு முறைகள். தெரிசினோசோரஸ் தாவரங்களை உணவாகக் கொண்டது. அதன் நீண்ட விரல்களுடன் அது இலகுவாக தாவரங்களை குலுக்கியதாக கருதப்படுகிறது. அதன் நீண்ட கழுத்து மற்றும் வலுவான விரல்களுடன் தாவரங்களை எளிதாக தேடிச் சாப்பிடுவதில் திறமையாக இருந்தது. வாழ்க்கை முறைகள். தெரிசினோசோரஸ் தாவரவால் உணவை கொண்டிருந்தாலும் அதன் பெரும்பாலும் பாதுகாப்புக்கான வீச்சுகள் மிகவும் புறக்கணிக்கப்பட்டவை. இது பெரிய, நீளமான விரல்களை ஒரு பாதுகாப்பான கருவியாக பயன்படுத்தியிருக்கக்கூடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. அடுத்த காணொளியில் சந்திக்கலாம்.